சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகதாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி மகாமாரியம்மன் புன்னைநல்லூர் மகாமாரியம்மன் தாயை வணங்கி சாகித்ய வேதாந்த ஜோதிடம் விஷாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய கேசவன் இந்த இடத்துல உங்களோட சனி பெயர்ச்சி பலன்களை பகிர்ந்துக்க இங்க வரேன். இந்த வருகின்ற குரோதி வருஷம் சனி பகவான் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை மணி ஐந்து மணி ஏழு நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு கும்பராசிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த பூரட்டாதி நட்சத்திரமே அவருடைய குருவுடைய நட்சத்திரத்துல நின்னார். அதிலே நாலாம் பாதத்துல போகும்போது அந்த சுபாதித்துவம் இன்னும் பலம் பெற்று குருவுடைய வீட்டிலே அவர் அமர்றதுனால ராஜயோக சனியாக மாறுறார். யோகம் கொடுக்கிற வாழ்க்கை ராஜயோக சனி. பொதுவாகவே சனீஸ்வர பகவான் சுப வீடுகள்ல இருக்கும்போது ராஜாவாகவே செயல்படுவார். சனிக்கிட்ட கொடுக்கறது தனத்துல அவரை வந்து அசுரன்னு சொல்லுவாங்க, சனீஸ்வரன்னு சொல்லுவாங்க. சனி போல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இந்த ரிஷபராசிக்கு இந்த வருஷத்துல ஒரு அதிர்ஷ்டக்காரர்கள்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல வெற்றி அடையக்கூடிய யோக பலன்களை இந்த ரிஷப ரிஷபராசி சந்திக்க இருக்காங்க. கடந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு தொழில் ரீதியாக சனி நாளா, அதாவது அவர் நின்னது ஒன்பதுலையும் பத்துலையும் கடந்து சனி நின்றுட்டு இருந்தார். ஆனா ஒன்பது பத்து கூடிய தர்ம தர்ம கர்மாதிபத்திய ராஜயோகத்தை கொடுக்க வேண்டிய, அதாவது கேந்திராதிபத்திய திரிகோணாதிபதி, ஒன்பதாம் வீடு கோணம், பத்தாம் வீடு கேந்திராதிபத்திய ராஜயோகாதிபதி சனி. ஆனா அவர் அங்கே நின்னதுனால நிறைய தடைகளை, பிரச்சனைகளை, விவகாரங்களை, சிக்கல்களை சந்திச்சுங்க. பாக்கியம்னு நீங்க சொல்ல வேண்டிய அதிர்ஷ்டங்கள் தடைப்பட்டது. உத்தியோகத்துல ஸ்டேட்டஸ், பதவி, புகழ், கீர்த்திங்கிறது மறுக்கப்பட்டுச்சு. சனி இருந்ததுனால சில தடைகள். ஆனா அவர் செய்யறாருன்னு இல்லை, அவருடைய வைப்ரேஷன் பட்டதுனால நீங்க பாதிப்புகளை சந்திச்சுங்க. இப்ப அதே சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்துக்கு வர, லாபத்துக்கு வர, உங்களுடைய ராசிக்கு லாபத்துக்கு வர, உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பு கிரகங்கிறதோட இல்லை, நிறைய விஷயங்களை அள்ளி தரக்கூடிய யோகாதிபதி உங்களுக்கு சனி. எல்லாருக்குமே சனி பாதிக்கிறவங்க நீங்க எடுத்துடக்கூடாது. உங்களுக்கு சனி கொடுக்கிறவர் சுக்கிரனுடைய நட்பு கிரகங்கிறது மட்டும் இல்லை, சுக்கராச்சாரியார் அவருக்கு அசுரகுரு சுக்கிரன் அவருடைய வீட்டுக்கு லாபத்துல இப்ப வந்து சனி இருக்கிறதுனால தன்னுடைய வாய்ப்பால வாரி வழங்கும் நிலையை வச்சிருக்கார். அதனால சனி கிட்ட இருந்து உங்களுடைய தொழில் ரீதியா நீங்க பெரிய பிரபல்யமாக ஆகக்கூடிய தருணம். எவ்வளவு? ரெண்டரை ஆண்டுகள். ரெண்டரை ஆண்டு அவருக்கு காலத்தை சொன்னாலும் வக்ரம் சஞ்சாரம்னு சில காலங்கள்ல மூணு ஆண்டு சனி பகவான் ரிஷபராசிக்கு எப்பயுமே அவரை யோகத்தை கொடுக்கறதில்ல, குறைய வைக்கிறதில்ல. அது ஒன்பது பத்து குடையவன்னு சொன்னா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், பாக்கியங்கிறது தெய்வம் கொடுக்கிற அனுகிரகம். உங்களுடைய நீங்க ரிஷப லக்னாதிபதிகளுக்கும் சரி, ராசி அதிபதிகளுக்கும் சரி, ராசிக்கும் சரி, லக்னத்துக்கும் சரி, இந்த சனி பகவான் ஒன்பது பத்து குடைய தர்ம கர்மாதிபத்திய ராஜயோகாதிபதி பதினொன்னுல லாபத்துல இருக்கிறதுனால நீங்க எப்பயோ பண்ணியிருந்த புண்ணிய அனுகிரகப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் சித்திக்கிற நேரம். அதனால நீங்க ஒரு போட்டி, ஒரு ஏதாவது ஒரு தேர்வு அல்லது ஒரு காம்படிஷன் நீங்க நிக்கிறீங்கன்னா உங்களை விட பலமிக்கவனா இருந்தாலும் அவன் ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி பதினொன்னுல போய் இருக்கிறதுனால அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய சித்திக்கும். இயல்பாகவே நீங்க திறமைசாலி தான், ஆனாலும் சனியினுடைய பார்வை கிடைக்கிறதுனால மிகப்பெரிய பாக்கியத்தை பெறுவீங்க. சனியினுடைய அனுகிரகத்தை வேற யாராலும் தடுக்க முடியாது. பதினொன்னுல இருக்கக்கூடிய லாபாதிபதி சனி. அதனால உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமா இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எப்பயோ நீங்க போட்டிருந்த வழக்குகள் வெற்றி அடைஞ்சு உங்களுடைய பூர்வீக சொத்துகளோ அல்லது உங்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டமான காரியங்கள் நீங்க நம்பியிருந்ததெல்லாம் கைகூடும். உங்களுடைய சொத்துகளோட விலை இவைகள்லாம் நல்ல ஏற்றமான நிலையில உயர்வுமிக்க நிலையில நீங்க வெற்றி பெறுவீங்க. தடைப்பட்ட தொழில் ரொம்ப பெரிய லெவலுக்கு போக ஆரம்பிச்சிடும். தொழில் காரிய சம்பந்தமா நீங்க அடைகிற லாபத்துக்கு அளவே இல்லாத வகையில் வரும். தொழில் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தொழிலா உங்களுக்கு மீள ஆரம்பிப்பீங்க. தொழிலில் உங்களுக்கு நாலஞ்சு வகையான முட்டுக்கட்டைகள் இருந்தது, அதெல்லாம் எங்க செதறி போனுச்சுன்னே தெரியாத அளவுக்கு பல வகையான தடைகள் நிவர்த்தியாகும். தொழிலுக்கு தேவையான கடன்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சொந்த முதலே உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கடனுக்கு அவசியம் இல்லை. எப்பயோ அப்ளை பண்ணியிருந்தா அவை எல்லாமே சாங்ஷன் ஆகும். மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில அனுகூலமான ராஜயோக பலன்கள் அடையக்கூடிய ராசியில இந்த ரிஷபராசி ஒரு முக்கியமான ராசி. ரிஷபத்தினுடைய அதிகாரங்கள்ல உங்களுக்கு தொழிலில் ஏற்கனவே ஏதாவது வேலை சம்பந்தமா அல்லது உத்தியோகத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தா அந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றியா முடிஞ்சு திரும்ப வேலையில ஜாயின் பண்ணுவீங்க. வேலையில ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு வேலை பதவி உயர்வுங்கிறதும் இடமாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்ததை விட காசு தனலாபம் வரக்கூடிய இடத்துக்கு நீங்க பதவி உயர்வு பெறுவீங்க. அந்த வகையில நீங்க வந்து கொடுத்து வச்ச இந்த போஸ்டிங்கை யாரெல்லாம ட்ரை பண்றாங்க எனக்கு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டு ரொம்ப அதை என்ஜாய்மெண்ட்டா நீங்க இருக்கக்கூடிய யோகங்களை தர்ற இடத்துல இப்ப சனி பகவான் வந்திருக்கார். அதனால இந்த சனி பெயர்ச்சியை நீங்க ரொம்பவே கொண்டாடணும். அதனுடைய பலனோட மட்டும் இல்லாம குருவும் உங்களுக்கு ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இப்ப பயிற்சி அடைய போறார். அந்த ரிஷபராசியிலிருந்து அவர் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வந்துட்டார்னா தனகடாட்சத்துக்கு உங்களுக்கு அளவில்லாத வருமானத்துல பணபரஸ்தானம்னு சொல்லக்கூடியது ரெண்டு பதினொன்னு எட்டு உங்களுக்கு அந்த வகையில வந்து எட்டுக்குடைய குருவே ரெண்டாம் இடத்துல நின்று அது பதினோராம் வீட்டுக்குள்ள போய் குரு பகவான் அமர்ந்து மிகப்பெரிய அற்புதமான தனகடாட்சங்களையும் உங்களுக்கு சேமிப்புகள் நிறையக்கூடிய பாக்கியங்களையும் அதனால நிறைஞ்ச சொத்துகள் பூமி மண் மனைகள் சேகரமாகிற வாய்ப்புகளையும் தசாபுத்தி யோகமாக இருந்தால் உச்சநிலையை அடையும் பாக்கியத்தை இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள். அந்த பலனை மேலும் அதிகரிக்கிறதுக்கு நீங்க இந்த தெய்வ வழிபாடாக சில கோயில்கள், அதாவது சிவன் சன்னதி தான் இந்த தரிசனத்துல இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் நிவர்த்தனையை தேடிக்கிறதுக்குடைய ஒரு பெரிய சிவாலயங்கள் தான் யோகத்தை கொடுக்கும். அந்த வகையில நீங்க குருவை பாருங்க, சனீஸ்வரனை பாருங்க, ராகு கேதுவை பாருங்க. உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் உங்களை யோகமா வருது. அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க தடைப்பட்டு எல்லா இடத்துலையும் உங்களுடைய பினான்சியல் சம்பந்தமாலாம் நீங்க கொஞ்சம் நெருக்கடிக்கு ஆட்பட்டீங்க, கடன்கள் எல்லாம் கொடுக்க முடியாத நிகழ்வெல்லாம் இருந்தது, அது எல்லாமே தீர்ந்து போகும். ராகு கேது பயிற்சியினால உங்களை யாரெல்லாம் குற்றவாளின்னு சொன்னாங்களோ அவங்க அப்புறம் அவங்கள கொண்டாடுவாங்க. மிகப்பெரிய உயர்வுகளை யோகத்தை நோக்கி இந்த ரிஷபராசிக்கு ரெண்டு பயிற்சி மூணு பயிற்சியுமே யோகத்தை தருது. குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்துட்டு தன்னுடைய பார்வையினால் என்ன பண்றார், ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். பழைய கடன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும், வழக்குகள் தீர்க்கப்படும், உங்களோட சண்டையா இருந்தவங்களாம் நட்புக்காரர்களா மாறுவாங்க. அடுத்து குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையாக தன் உங்களுடைய அட்டமஸ்தானத்தை பார்க்கிறான், பணபலஸ்தானம்னு சொன்னதை பார்க்கிறான். அதனால புதிய வாய்ப்புகள்ல உங்களுக்கு வருமானங்கள் பெருகும். உடம்புல நல்ல திடகாத்திரத்தையும் யோகத்தையும் இருந்த நோயினுடைய பலன்கள் இருந்து நிவர்த்தியையும் அடைய பெறுவீங்க. குருவுடைய பார்வையில ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய பத்தாம் இடத்தை உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறான். அளவில்லாத லாபங்கிறது உங்களுக்கு உத்தியோகத்துல தான் பெற பார்ப்பீங்க. உத்தியோகத்துல தண்ணீர் இல்லாத உயர்வை பெறுவீங்க. உத்தியோக காரகனோ சனி பதினொன்னு லாபத்துல, உத்தியோகஸ்தானமோ குரு பார்வையில, அந்த குரு பார்வை கொடுக்கிற குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல புகழோடு உங்களை பாராட்டி சொத்து பத்துகள் சேரும் யோகம் சித்திக்கும். அதனால பெருமையும் புகழும் யோக கீர்த்தியும் பெறக்கூடிய அதிர்ஷ்ட ராசியாக இந்த வருட குரு சனி ராகு கேது பயிற்சியில இந்த ரிஷபராசிக்காரர்கள் வெற்றியும் யோகத்தையும் அடைவார்கள். புன்னைநல்லூர் மாரியம்.